தமிழ்நாடு கேரளா தாண்டுனா யாருன்னே தெரியாதவங்கெல்லாம் கூட இப்போ வந்து நாங்கள் தான் தலைவருக்கு போட்டி, நாங்கள் தலைவரை மிஞ்சிட்டோம் அப்படின்னு சோசியல் மீடியாக்களில் நிறைய பேர் பேசுகிறத நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஆக்சுவலாக இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா யார் கெத்து, யார் உலகம் முழுவதும் அறியப்படக்கூடிய ஒரு நபர் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி வீடியோலாம் ஏன் போடுறீங்க, தலைவரை வந்து யார் கூட ஏன் கம்பேர் பண்ணுறீங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்லுவீங்க. ஆக்சுவலாக வந்து இது கம்பேரிசன் கிடையாது. யார் உலகம் முழுவதும் அறியக்கூடிய நபராக இருக்கார் அப்படிங்கிறத மக்கள் தெரிஞ்சுக்கிட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து சோசியல் மீடியா தான் உலகம் அப்படின்னு நம்பிட்டு இருக்காங்க. சோசியல் மீடியாக்களில் கொஞ்சம் லைக்ஸு கொஞ்சம் வியூஸ் அதிகமாக கிடச்சிதுன்னா உடனே ஓ இவர் தான் டாப் போல் அப்படின்னு எல்லாம் நினச்சிக்கிறாங்க. பட் சோசியல் மீடியாக்களில் வியூஸு லைக்ஸ் எல்லாம் இப்போது காசு கொடுத்தா தாராளமாக போட்ஸை வச்சே பண்ணி கொடுத்துட்றாங்க. அது வந்து நிறைய பேருக்கு தெரிகிறதில்ல. பட் உலகம் முழுவதும் அறியக்கூடியவர் யார்? அது நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் தான். இதை நம்ம சொல்லலை, வடகொரியாவில் இருக்கவங்க சொல்கிறாங்க. ஒரு பிரபல யூடியூபர் வந்து வடகொரியாவில் இருக்கிற ஒரு பெண்மணிக்கிட்ட ஒரு சில கேள்விகள் கேட்குறாரு. நீங்கள் வந்து இந்தியன் மூவிஸ் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஆ பார்த்துருக்கேனே, ஒரு 120 படங்களுக்கு மேலே பார்த்துருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சரி, உங்களுக்கு Rajinikanth தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவங்க வந்து யா இன்னொன்று Rajinikanth அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா விஜயை தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க யோசிக்கிறாங்க. இளைய தளபதி விஜய் அப்படிங்கிறாரு. சாரி நோ அப்படிங்கிறாங்க. இப்போது அந்த வீடியோவை நீங்களே பாருங்கள்.
நம்ம மூவிஸ் மோர் தென் 120, 120 படங்களுக்கு மேலே பார்த்துருக்காங்களாமா.
I know many movies.
You know Rajinikanth?
What?
Rajinikanth?
Okay, I know Rajinikanth.
Ah, you know Vijay?
Rajinikanth.
Ilaya Thalapathy Vijay? No.
No.
இதுதான் தலைவர் Rajinikanth அவர்களுடைய புகழ் வந்து உலகம் முழுவதும் பரவி கிடக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. அதாவது இது வந்து வடகொரியாவில் எடுத்த ஒரு வீடியோ. ஆனால் தமிழ்நாடு கேரளாவை தாண்டி விஜயை வந்து பெரும்பாலும் யாருக்குமே தெரியாது. ஆனால் அவங்கெல்லாம் தலைவருக்கு போட்டி அப்படின்னு சோசியல் மீடியாக்களில் கம்பு சுற்றிட்டு இருக்காங்க. என்னத்தை சொல்ல, எல்லாம் கால கொடுமை அப்படின்னு தான் சொல்லணும்.